அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
ये जो विशाल जनसागर है, इसका एक बहुत स्ट्रांग मैसेज पूरे तमिलनाडु में जा रहा है। तमिलनाडु अब चेंज के लिए तैयार है। तमिलनाडु अब DMK के कुशासन से मुक्ति चाहता है। तमिलनाडु अब बीजेपी NDA की सरकार चाहता है।
மதுராந்தகத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டம் Modi, Edappadi Palaniswami, TTV Dhinakaran, Anbumani, GK Vasan உட்பட NDA கூட்டணி முக்கிய தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். NDA கூட்டணி பொதுக்கூட்டத்தில் மோடி திமுகவை கடுமையாக விமர்சித்தார். மேலும் அவர் ஒரு குடும்பம் பிழைக்க 8 கோடி மக்களை துன்பப்படுத்துவதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் திமுகவில் முன்னேற ஒருவருக்கு 4 வழிகள் உள்ளன. 1. வாரிசு வழி. 2. ஊழல் வழி. 3. பெண்களை அவமதித்தல். 4. நமது கலாச்சாரத்தை சீரழித்தல். இவ்வழிகளே ஒருவர் திமுகவில் முன்னேற முடியும் எனவும், தமிழ் கலாச்சாரத்தின் எதிரி திமுக என்றும் சில நாட்களுக்கு முன்பு நமது முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுவது விவாதப் பொருளாக்கப்பட்டது. அப்போது நமது தலைவர்கள் பக்தர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார்கள். திமுகவும் அதன் கூட்டணி தலைவர்களும் தங்களுடைய வாக்கு வங்கியை குஷிப்படுத்துவதற்காக நீதிமன்றங்களை கூட விட்டு வைக்காமல் அதையும் அவமானப்படுத்தினார்கள். தமிழர்கள் மற்றும் தமிழ் கலாச்சாரத்தின் எதிரி திமுக என்றார். மேலும் அவர் திமுக ஆட்சியில் போதைப் பொருள் மற்றும் மதுபான மாஃபியாக்கள் கொடிகட்டி பறக்கின்றன என்றார் பிரதமர் நரேந்திர மோடி. ராமதாஸ் கண்டனம். அனுமதி பெறாமல் மாம்பழம் சின்னத்தை NDA கூட்டணி மேடையில் பயன்படுத்துவதா? மாம்பழச் சின்னம் மேடையின் பின்னணியில் பயன்படுத்தப்பட்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது என்று ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். NDA மக்களின் நம்பிக்கை பெற்ற கூட்டணி என GK Vasan. எதிர்மறை வாக்கு எல்லாம் எங்கள் கூட்டணிக்குத்தான் வரும். இந்த கூட்டணியின் வெற்றிக்கு அச்சாரமாக இந்த கூட்டம் அமையும். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒத்த கருத்துடைய நிலையான தேவை என மக்கள் நினைக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள எதிர்மறை வாக்குகள் எல்லாம் இந்த கூட்டணிக்குத்தான் வரும். கூட்டணி தர்மத்தோடு கூட்டணி வெற்றியை உறுதிப்படுத்தும் கட்சியாக தாமாக செயல்படும் என தமாக தலைவர் GK Vasan கூறியுள்ளார். மீண்டும் மீண்டும் வருவோம். முதல்வர் மு க ஸ்டாலின். நான் இந்த 5 ஆண்டு காலத்தில் எனக்கும் எனது மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு தினம்தோறும் திட்டங்கள் தீட்டி உழைத்திருக்கிறேன். இந்த உழைப்பையும் வளர்ச்சியையும் பார்த்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் திராவிட மாடல் ஆட்சிதான் தொடர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்துவிட்டனர். உறுதியாக நாங்கள்தான் மீண்டும் வருவோம், மீண்டும் மீண்டும் வருவோம். சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு.
OPS எங்களுடன் வருவார். TTV Dinakaran. OPS உறுதியாக எங்களுடன் வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அம்மாவின் ஆட்சி அமைப்பதற்காக அவர் எங்களுடன் வருவார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பேட்டி. நாங்கள் அண்ணன் தம்பி போல். எங்களுக்குள் இருந்தது குடும்ப பிரச்சனை மற்றும் கட்சி பிரச்சனை. அதனை மறந்து ஒன்றிணைந்துள்ளோம். எப்போதும் போல் அண்ணன் தம்பியாக செயல்பட்டு அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம். நானும் எடப்பாடி பழனிசாமியும் முன்பு எப்படி இருந்தோமோ அதேபோல் ஒன்றிணைந்து விட்டோம். மேலும் நாங்கள் ஒன்றிணைந்தது திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப அண்ணன் EPSும் நானும் ஒப்புதல் அளித்த பின்னர்தான் இந்த கூட்டணி உருவானது. இதில் எந்த அச்சுறுத்தலும் அழுத்தமும் யாருக்கும் இல்லை. நாங்கள் அண்ணன் தம்பியாக எப்படி இருந்தோமோ அதேபோல் ஒன்றிணைத்து விட்டோம். நாங்கள் ஒரே தாயின் மக்களாக இருந்தவர்கள். ஒன்றாகவே பிரச்சாரத்திற்கு செல்வோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விடமாட்டோம். அம்மாவின் NDA கூட்டணி ஆட்சியை கொண்டுவர ஒன்றாக பயணிப்போம். TTV Dinakaran. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தேர்வில் சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும். மு.க. ஸ்டாலின். ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் போது பகுதி நேர ஆசிரியர்களின் பணிக்காலத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும். மேலும் ரூபாய் 1088 கோடி ரூபாய் செலவில் 2200 கிலோமீட்டர் கிராம சாலைகள் மேம்படுத்தப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தாமதம் செய்யவில்லை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். கூட்டணி அமைப்பதில் தேமுதிக தாமதம் செய்யவில்லை. தேர்தலுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது. உரிய நேரத்தில் அனைவரும் விரும்பும் கூட்டணியை அமைப்போம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டி. பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் மற்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவே எதிர்கொள்ளாத நெருக்கடி நாங்கள் சந்திக்கிறோம். மு.க. ஸ்டாலின். ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதத்தில் பதிலளிக்க வேண்டிய நான் இன்று அவருக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய நிலையில் நிற்கிறேன். பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும், இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதாவும் எதிர்கொள்ளாத நெருக்கடி இது. அவர்கள் காலத்தில் இப்படி ஆளுநர்கள் இருந்ததில்லை. அப்போது இதயத்தில் முரண்பாடுகள் இருந்தாலும் ரணமாக்கும் வகையில் செயல்பட்டதில்லை. முதல்வர் ஸ்டாலின். காவல்துறையினர் எங்களை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். IJK கட்சி நிறுவனர் பாரிவேந்தர். மதுராந்தகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் பெருமையுடன் வந்திருந்தோம். ஆனால் தமிழக காவல்துறையின் கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் போக்குவரத்து நெரிசலின் காரணமாக பொதுக்கூட்டம் நடக்கும் இடத்திற்கு வந்தும் மேடையேற முடியாத நிலை ஏற்பட்டது. பொதுக்கூட்டம் நடந்த இடத்திலிருந்து 800 மீட்டர் தொலைவிற்கு முன்பாகவே எங்களை காவல்துறை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். காவலர்களின் தேவையில்லாத அடக்குமுறையால் நாங்கள் வெளியே நிறுத்தப்பட்டோம். நாங்களும் NDA கூட்டணியின் ஒரு அங்கம்தான் என தெரிவித்திருந்தார் IJK நிறுவனர் பாரிவேந்தர்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட வாய்ப்பு கோரி விருப்ப மனு அளித்தவர்களுடன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகை தலைமைக் கழகத்தில் நேர்காணல்.
இது போன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.